அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், அதிகமான மக்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கும் அதிகமான மக்கள் நரகத்திலே போய் சேருவதற்குமான காரியம் என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்கு அதிகமான மக்களை கொண்டு போய் சேர்க்கிற இரண்டு விஷயத்தை சொன்னாங்க. அதுல முதலாவது தக்வா என்று சொல்லுகிற இரையச்சம், ரெண்டாவது சொன்னாங்க அஹ்லாக் என்று சொல்லுகிற அழகிய நற்குணம். இந்த ரெண்டும் தான் அதிகமான மக்கள் சொர்க்கத்திற்கு போய் சேருவதற்கு காரணமா இருக்குது அப்படின்னாங்க. அடுத்து சொன்னாங்க அதிகமான மக்கள் நரகத்துல போய் விழுவதற்கான காரணம் என்ன, ரெண்டு சொன்னாங்க. அதுல முதலாவது நாவு, இன்னொன்று மர்மஸ்தானம். இந்த ரெண்டு தான் அதிகமான மக்களை நரகத்துல கொண்டு போய் தள்ளுது அப்படின்னாங்க எம்பெருமான் செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார். பெருமக்கள், அதனால எது நம்மை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்குமோ அதுல கூடுதல் கவனம் செலுத்துவோம். எது நம்மை நரகத்தில் கொண்டு போய் தள்ளி விடுமோ அதை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்டு அதிலிருந்து மீள்வதற்கு அல்லாஹ் நாம் அத்தனை பேர்களும் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.